நம்ம இந்த மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட்டை பார்க்குறோம். நம்ம கொடுக்குற அழுத்தம், அதில் ஏற்படுற டிஸ்டர்பன்ஸ் நமக்கு சவுண்டாக கேட்குது. அப்போது நம்ம கொடுக்குற அழுத்தம் மட்டுமா அதுலேருந்து வெ பிஹேவியராக வெளிப்படுதுன்றதை பார்த்தா இது ஒரு சவுண்டு, இது ஒரு சவுண்டு, இது ஒரு சவுண்டு, வேறு வேறு சவுண்டு வரும். இதனோட திக்னஸ், இதனோட மெட்டீரியல், இதனோட மெட்டீரியல் வேறு, திக்னஸ் வேறு. அப்போ நம்ம கொடுக்குற அழுத்தம்ன்றது அதனோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஹேவியரில் வெளிப்படுதுன்றது ஒரு பேசிக்கான பேட்டர்னுன்றது நமக்கு புரியுது. இதே மாதிரி நம்ம வந்து ஒரு கல்லை வச்சு சிற்பம் செஞ்சோம். அதுக்கப்புறம் வந்து வேறு வேறு மெட்டீரியலை மரத்தை வச்சு சிற்பம் செஞ்சோம். இப்போ பிளாஸ்டிக் எவ்வளோ நெகிழும் தன்மையோடு இருக்குது, அதை வச்சு விதவிதமான ஷேப் செஞ்சு நம்ம பலவிதமாக அதை பொருத்தி ஒருங்கிணைத்து ஒரு புதிய பொருளை உருவாக்குறோம். அதனோட பயன்பாடு அதை ப்ளேஸு, டைமு, அந்த இடத்துல வைக்கிறோம், எது கூட ஒருங்கிணைக்கிறோம், எப்படி அதை நம்ம பயன்படுத்துகிறோன்றதை பொறுத்து பல விதமாக மாறுதுன்றது நமக்கு புரியுது. அதே மாதிரி அதாவது வெளியிலேருந்து வர சூழ்ந்தழுத்தம் ஆற்றல், அப்சல்யூட் எனர்ஜிலேருந்து வர்ற வேவை நம்மளோட சூழ்ந்தழுத்தம் ஆற்றல் அந்த அப்சல்யூட் எனர்ஜியை அழுத்துது. அதை தான் நம்ம வந்து நம்ம ஷேப் பண்ணுறதுக்காகன்னு புரிஞ்சிக்காமல் கஷ்டம்னு சொல்கிறோம். அந்த ஷேப் பண்ணுறதுன்றது நம்ம அக்செப்ட் பண்ணிக்கிட்டு நம்ம அதுக்கேற்ற மாதிரி இது எந்த அளவுக்கு நெகிழும் தன்மையுடையதாக இருக்கோ அந்த அளவுக்கு ஷேப் கிடைக்கும். ஒரு கல்லில் வந்து செதுக்கிறதுன்றது எவ்வளோ நுட்பம் தன்மை இருக்கும், ஒரு மெட்டலில் எவ்வளோ நுட்பத்தன்மை இருக்கும், ஒரு மெட்டலில் டியூரபிலிட்டி, டக்டபிலிட்டி என்னெல்லாம் சொல்லுவாங்க, தகடாக அடிக்க முடியுது, எவ்வளோ அளவுக்கு ஒரு கிராம் எடுத்துகிட்டு தகடாக அடிக்க முடியும், எவ்வளோ அளவுக்கு கம்பியாக நீட்ட முடியும்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு தாங்கும் தன்மை இருக்கும். அந்த அளவுக்கு நுட்பமான வேலைப்பாடாக அது கூட செய்ய முடியும். அதே மாதிரி நம்மளோட சூழ்ந்தழுத்தம் ஆற்றலேருந்து வர விஷயத்த நம்ம நுணுக்கமாக அக்செப்ட் பண்ணிட்டு ஏற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்மளோட பிஹேவியரை நம்ம மேம்படுத்திக்கிட்டு தரம் உயர்த்திக்கிட்டு போகிறப்போ நம்ம நுட்பத்தன்மை அதிகமாகிறத நம்ம பார்க்க முடியும். இதை நம்ம மூச்சு வாங்குறதுலேயும் பார்த்தோம். ப்ரீத்திங், ஆக்சிஜன் மூக்கு வழியாக உள்ளே போகிறது தெரியுது, லங்ஸ் வழியாக போகிறது தெரியுது, அதுக்கப்புறம் ப்ளட்டில் போய் ப்ளட்டில் ஹார்ட்டில் பம்ப் ஆகிறது நமக்கு தெரியும். அதுக்கப்புறம் உடம்புனுடைய ஒவ்வொரு செல்லுக்கும் போகிறது தெரியும், ஒவ்வொரு செல்லுலேயும் நியூக்ளியஸ்குள்ளே போகிறதும் தெரியும். ஏன்னா மைட்டோகாண்ட்ரியாவில் நடந்துடும் ஆக்சிடேஷன், அங்கே குளுக்கோஸ் இருக்கும், இந்த ஆக்சிஜனும் சேர்ந்து எனர்ஜி ரிலீஸ் ஆகும். இந்த இடத்துல அதாவது இதுவரையிலும் நமக்கு உணவு போகிறது தெரியும், இங்கே போகிறப்ப அரைச்சி போகுது, இங்கே போகிறப்ப வயிற்றுல போகிறப்ப இன்னும் அரைச்சி துகள்களாகும். இன்னும் பிளட்டில் போகிறப்போ ரொம்ப மெலிசாகும். பிளட்லேருந்து இங்கே போய் அந்த குளுக்கோஸ் எரிக்கிறப்போ இன்னும் ஆற்றல் மூலக்கூறுகளாக மாறும். அந்த ஆற்றல் மூலக்கூறு தான் நியூக்ளியஸ்க்கு போக முடியும். அந்த எனர்ஜி நியூக்ளியஸ்லேருந்து அதுக்குள்ளே இருக்க மையமான நியூக்ளியோலஸ்க்கு போகிறது, அதில் இருக்க ஜீன்ஸ்க்கு போகிறது, அதில் இருக்க குரோமோசோம்ஸ் ஜீன்ஸு அங்கே இருக்க மாலிகூல்ஸ்க்கு போகிறது, மாலிகூல்ஸில் இருக்க ஆட்டமுக்கு போகிறது, ஆட்டமில் இருக்கிற நியூக்ளியஸ் அதனோட எலக்ட்ரானுக்கு போகிறது. இந்த எலக்ட்ரானை தனியாக பார்த்தோன்னா அதுக்கு எவ்வளோ மாசுன்னு இருக்குது. அந்த மாஸ் எல்லாமே ஒரே துகளோட தான் எலக்ட்ரான் தான். அதை மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்தா எலக்ட்ரானிக் மைக்ரோஸ்கோப், அதில் பல துகள்கள் இருக்கிறது, பல சார்ஜஸ் இருக்கிறது தெரியும். அதுக்குள்ளே போய் பார்த்தோன்னா அந்த சின்ன சின்ன துகள் எல்லாம் ஒரு வேவை சுருட்டி வைக்கப்பட்ட மாதிரி இருக்கும். அந்த வேவை விரித்து பார்த்தோன்னா அது சின்ன சின்ன பேக்கெட்ஸாக இருக்கும், ஃபோட்டான்ஸ். அந் அப்படி அந்த ஃபோட்டான்ஸை பார்த்தா எனர்ஜி பேக்கெட்ஸுன்னு தெரியும். அதை பார்க்குறப்போ அந்த அசைவு நின்றுட்டு அப்சர்வர் எஃபெக்டில் தான் அது நிற்கும், அப்சல்யூட் எனர்ஜியாக. அப்போது இந்த அளவுக்கு நுட்பத்தன்மையாக நம்மளால் நம்மளை அக்செப்டன்ஸ் லெவலில் இருக்கப்போ நம்மளுக்கு பார்க்க தெரியும். அப்படி ஒரு விஷயத்தை பார்க்க தெரிஞ்சால் இங்கே எல்லாமே அசையாமல் இருக்கப்போ, அங்கேயே நிற்கிறப்போ, ப்ரெசண்ட்டில் இருக்கிறப்போ அப்சல்யூட் எனர்ஜியில் நிற்கிற மாதிரி தெரியும். அந்த அப்சல்யூட் எனர்ஜியிலேருந்து தான் எல்லாமே உருவாயிருக்குன்றப்போ நம்ம உடம்புல இருக்க ஒவ்வொரு ஆட்டமும் பிக் பேங் டைம்லேருந்து உருவானது, எல்லாம் அடுக்கி வைக்கப்பட்டு தான் நம்ம ஆயிருக்கோன்றப்போ இன்றைக்கி ஒரு இருக்க நம்ம இன்றைக்கி இருந்த நம்ம கிடையாது, என்றைக்கோ இருந்த நம்ம தான் இப்படி ஆயிருக்கோம். இன்றைக்கி நமக்கு ஒன்று வேணும்னா கூட அது கோடான கோடி ஆண்டுகளுக்கு முன்னாடி உற்பத்தியான ஆட்டம்ஸ்லேருந்து தான் உற்பத்தி ஆகி நம்மக்கிட்ட இப்போ வந்திருக்குன்னு தெரியும். அப்போது இங்கே இருக்க அந்த அப்சல்யூட் எனர்ஜி இன்ஃபினிட்டி எனர்ஜின்னு தெரியும். ஒரு பொருள் இதிலேருந்து உற்பத்தி ஆகுதுன்னா, ஒரு சோர்ஸ் இன்ஃபினிட்டியாக இருக்குன்னா உற்பத்தி ஆகக்கூடியதும் பாசிபிலிட்டிஸும் இன்ஃபினிட்டியாக இருக்குன்னு தெரிகிற அதுக்கான வாய்ப்பு நமக்கு ஏற்படுது. அப்படி இருக்கப்போ நம்ம பற்றாக்குறை மனநிலையிலேருந்து வெளிவரத்துக்கான வாய்ப்பு ஏற்படும். எல்லாமே நடக்கும், தேவையாக இருந்தால் நடக்கும், முயற்சி இருந்தால் நடக்கும்ன்றது நமக்கு புரிய ஆரம்பிக்கிறப்போ, வாய்ப்பு ஏற்படுத்திக்க முடியுன்றது நமக்கு தெரிகிறப்போ நமக்கு அந்த ஆங்ஸைட்டி, எக்ஸ்பெக்டேஷன் அதெல்லாம் போயிடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த ப்ரெசண்ட்டை ஃப்யூச்சரும் பாஸ்ட்டும் இழுக்காதப்போ அந்த இடத்துல நின்று அந்த ப்ரெசண்ட்டில் இயங்குகிற தன்மை, அந்த தேவைக்கு பதில் கொடுக்குற தன்மை நமக்கு வரும். மனம் மனோ வேகம் சொல்லுவாங்க. மனம் வேகம் சார்ந்தது. அது வேகம் சார்ந்து எங்கே போவோம்னா கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் போகும்ன்றப்போ அந்த ரெண்டு காலத்துக்கும் போக வேண்டிய அவசியம் இல்லைன்றப்போ மனம் இங்கேயே நிற்கிறதுக்கான வாய்ப்பு ஏற்படும். அந்த இடத்துல நின்று நம்ம செயல்படுறப்போ நுணுக்கமான பல விஷயங்கள் நம்ம மூலயமா வெளிப்பட ஆரம்பிக்கும். அதை முற்றறிவு வெளிப்படுதுன்னு சொல்லலாம். க்ரியேட்டிவிட்டி க்ரியேஷனாக வெளிப்படும்ன்றது நம்ம பார்க்க முடியும். அப்படி தான் பல விஷயங்கள் வெளிப்பட்டிருக்கு. கல்லில் செஞ்சிட்டு இருந்த மனிதன், சிலை செஞ்ச மனிதன், மரத்தில் செஞ்சால் மரத்தில் செஞ்ச மனிதன் இன்னும் ஷார்ப்பாகி பிளாஸ்டிக் நெகிழும் தன்மை இருக்க பல பொருட்களில் செய்ய ஆரம்பித்து எந்த அளவுக்கு நம்ம செஞ்சிகிட்ருக்கோன்றது மர வேலைப்பாடு பார்த்தாலும் தெரியும். கல்லில் செய்கிறத விட மரத்தில் செய்கிறது ஈஸியாக இருந்தது. மரத்தில் செய்கிறத விட பிளாஸ்டிக்கில் செய்கிறது, கண்ணாடியில் செய்கிறது எல்லாமே வந்தது. தோலில் செய்கிறது, துணியில் செய்கிறது, மண்ணில் செய்கிறது எல்லாமே ஒவ்வொரு இடத்துக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி அந்த சிறை சிற்பம் செய்கிறதுனோட எக்ஸ்டென்ஷனாக கூட நம்ம இதை பார்க்க முடியும். இது வீடு கட்டுறதுலேருந்து எல்லாமே அந்த கற்கள், சின்ன சின்ன சிலைகள் தான். அதை எப்படி அடுக்கி வைக்கிறோம், ஒருங்கிணைக்கிறோம், அந்த இடத்துல நம்ம பிரெயின் வேலை செஞ்சு நம்ம தேவையை இருக்கிற பொருட்களை கொண்டு நிரப்பிக்கிறது தான், இணைச்சி நிரப்பிக்கிறது தான் தெரியுது. அப்போது நம்ம தேவையை நிறைவு செய்கிறதுல இருக்கும் பொருளுன்றது முக்கியம் இல்லை, எல்லாமே இருக்குன்னு தெரியுது. அதை இணைக்கக்கூடிய சக்தி நம்மளோட சிந்தனை திறன் தான் முக்கியன்றது புரியுது. அந்த இணைப்பை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு நம்ம எப்படி ஏற்படுத்திக்கிறோன்றது நம்ம எமோஷன்ஸ் கிட்ட இருக்குது. அதிலிருந்து நம்ம காக்னேஷன் வேலை செய்யுதுன்னு நம்ம புரியப்போ இணைப்பென்பதே இறைவன்ன்றது நமக்கு புரியும். அந்த இணைப்பில் தான் பல பொருட்கள் உருவாயிருக்குன்றதே தெரியும். நம்ம உணவு சாப்பிட்றப்ப கூட தெரியும், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக டேஸ்ட்டோடு சமைக்கிறாங்க. எல்லாருக்கும் ஒரே இன்க்ரீடியன்ட்ஸ் கொடுத்தா கூட எப்படின்றது நமக்கு புரியுது. எதை எந்த எ விகிதத்தில் இணைக்கிறாங்கன்றது மட்டும் இல்லாமல் அவங்க எந்த மனநிலையில் இணைக்கிறாங்கன்றது கூட அந்த சுவையில் மாறுபாடு ஏற்படுத்தும்ன்ற அளவுக்கு சொல்லுவாங்க பெரியவங்க. இதெல்லாம் நமக்கு புரிய புரிய, சின்ன சின்ன விஷயங்கள் புரிய புரிய, உலகத்தில் எவ்வளோ வளம் இருக்குன்னு நமக்கு தெரிய தெரிய அந்த வளங்களை பயன்படுத்துறதுக்கான ஒரு இணைக்கும் சக்தியாக மட்டும் மட்டும் நம்ம இருந்தால் போதும். எல்லாமே ஏற்கனவே இருக்குது. நமக்கு தேவைக்கும் இணைப்புக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்குது, அதை ஃபில் பண்ணால் போதும். அது பெரிய கஷ்டமான வே வேலை கிடையாது. புதுசாக உருவாக்குறதுனா நமக்கு கஷ்டம். புதுசாக உருவாக்க வேண்டியதில்லை. எல்லாமே அணுக்களால் ஆனது, அணுக்கள் பஞ்ச பூதங்களால் ஆனதுன்றப்போ அற் அது அப்சல்யூட் எனர்ஜின்லேருந்து எல்லாமே வருதுன்றப்போ அது அபரிமிதமாக இருக்குன்றப்போ எல்லாமே பொருட்கள் எல்லாமே அபரிமிதமாக இருக்குன்றதும் உண்மை. இங்கே முக்கியமானது இணைப்பு மட்டுமேன்றதை புரிஞ்சுக்கலாம். இணைப்பதற்கு தான் நமக்கு எல்லாமே தேவைப்படுது. அப்போது நம்மளோட உழைப்புன்றதை, நம்ம எமோஷனுன்றதும் அந்த இணைப்புன்றது கூட நம்ம கொண்டு போய் செயல்படுத்துகிறப்போ நம்ம எந்த அளவுக்கு நம்ம நினைக்கிறத நோக்கி போக முடியுன்றதை நம்ம புரிஞ்சுக்கலாம். இது உங்களுக்கு புரியும்னு நம்புகிறேன். நன்றி. அது இந்த மியூசிக்கில் எதை எது நம்ம இணை இணைச்சி எது எதை அடுத்தடுத்து செஞ்சு அதை ஒரு பர்ஃபெக்டான மியூசிக்காக வர வைக்க முடியும். அது சத்தமாகவும் மாற முடியும், இரைச்சலாகவும் மாற முடியும், தாங்க முடியாததாகவும் மாற முடியும்.
ஒரு அமைதியை கொடுக்கக்கூடியதாகவும் மாற்ற முடியும். ஒரு சவுண்டால் மரணத்தை வர வைக்கிறதுக்கு கூட மாற்ற முடியும்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த அலைகளை நம்ம எது கூட எதை சேர்க்குறோன்றதை பொறுத்து, எதுக்கு அடுத்து எதை சேர்க்குறோன்றதை பொறுத்தும் பல விதங்களில் நம்ம பல க்ரியேட்டிவான விஷயங்களும் செய்ய முடியும். தப்பாக நடக்கிற விஷயங்களையும் அதனால் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கும்போது அதை மாற்றி அமைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பை நம்ம ஏற்படுத்திக்க முடியும். நன்றி.